ஓ சரி சரி. இல்லை இல்லை, நான் சரி ஸ்கூலில் ஏதாவது லேட்டாக வரதுக்கு ஏதாவது பேசிகிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். இல்லை, நான் அதாங்க நான் இப்போ இப்போ பாண்டியில் இருக்குங்க ஃப்ரெண்டு
என்ன பண்ணுவாங்க அந்த பூ ஆக்சுவலாக?
ஸ்மெல்லு தான்.
பையன் மேரேஜ். அதான் நெக்ஸ்ட் டைம் நாங்கள் வரோம். ஓ சரி சரி. இல்லை இல்லை, நான் சரி ஸ்கூலில் ஏதாவது லேட்டாக வரதுக்கு ஏதாவது பேசிகிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். இல்லை, நான் அதாங்க நான் இப்போ இப்போ பாண்டியில் இருக்குங்க ஃப்ரெண்டு
என்ன பண்ணுவாங்க அந்த பூ ஆக்சுவலாக?
ஸ்மெல்லு தான்.
பையன் மேரேஜ். அதான் நெக்ஸ்ட் டைம் நாங்கள் வரோம். ஓ சரி சரி. இல்லை இல்லை, நான் சரி ஸ்கூலில் ஏதாவது லேட்டாக வரதுக்கு ஏதாவது பேசிகிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். இல்லை, நான் அதாங்க நான் இப்போ இப்போ பாண்டியில் இருக்குங்க ஃப்ரெண்டு
என்ன பண்ணுவாங்க அந்த பூ ஆக்சுவலாக?
ஸ்மெல்லு தான்.
பையன் மேரேஜ். அதான் நெக்ஸ்ட் டைம் நாங்கள் வரோம்.